இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்த நிலையிலே ஐம்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி நாலாயிரத்து தொள்ளாயிரத்து பதினஞ்சு வாக்குகளை பெற்று அதாவது நாற்பத்தி ரெண்டு தசம் மூன்று ஒரு வீத வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருக்கிறார் அதாவது எவருமே ஐம்பது வீத வாக்குகளை சதவீத வாக்குகளை பெறாத நிலையிலே விருப்பு வாக்குகள் எண்ணிக்கை நடைபெற்று அவையும் முடிவுக்கு வந்த நிலையிலே தேர்தல் ஆணையத்தால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்